இவன் செய்த பாவம் இல்லை, இவனை பெற்றோர்கள் செய்த பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டுமே தப்புன்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்பெறும் பொருட்டு இப்படி பிறந்தான். அப்புறம் ஏன் இப்படி பிறந்தான் அப்படின்றதுக்கு சொல்றாரு, தேவன் இதன் மூலமாக இதை பயன்படுத்தி இப்படி ஆயிடுச்சு பாவம், அதனால தான் அப்படி பிறந்திருக்கிறான். பாவம் நிறைஞ்ச பூமி ஆயிடுச்சு, இந்த பாவம் தான் கொண்டாந்து இப்படி ஆளை பிறக்க வச்சிருச்சு. ஆதாம் செய்த பாவத்தினால வந்த விளைவு இது. ஆனால் கடவுள் இதை பயன்படுத்தி தம்முடைய கிரியையை வெளிப்படுத்துகிறார். அன்னைக்கு அவனை சுகமாக்கினார். அவனை சுகமாக்குறதன் மூலமாக தம்முடைய கிரியை வெளிப்படுத்தினார். எச்சையை துப்பி மண்ணில் போட்டு அதை குழைச்சி அவன் கண்ணில் வச்சு போய் கழுவிட்டு வாரினார். கழுவி சுகமாயிட்டான் அவன். அன்னைக்கு தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ஆனால் அது ஒரு குருடன் தான். ஊரில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க கண் பார்வையற்றவர்கள். எல்லாருக்கும் அன்னைக்கு சுகமாகல, அவனுக்கு ஒருத்தனுக்கு சுகமாச்சு அன்னைக்கு. இன்னும் சிலருக்கெல்லாம் சுகமளிச்சார். ஆனால் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்ல வர்றாரு இன்னைக்கு? இவன் சொல்ற இவன் மூலமாக கிரியை வெளிப்படுத்தி இருக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, ஒரு நாள் வரப்போகுது. ரெண்டாம் வருகையினப்ப இயேசு வந்து அவர் ஆளும்போது ஒருவரும் குருடராக பிறப்பதில்லை, ஒருவரும் எந்த நோய்க்குள்ள ஆகுவதில்லை, எல்லா சரீரத்தில் இருக்கிற எல்லா நோய்களும் ஒழியும், கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும், ஒருவரும் நோயினால சாவதில்லை, ஒருவரும் இந்த பாதிப்புக்குள் ஆவதில்லை, நோயே இல்லாத உலகத்தை திரும்பி நான் உண்டாக்குவேன், நோயெல்லாம் அகற்றுவேன், ஏற்பட்டிருக்கிற எல்லா தீமைகள், எல்லா பொல்லாப்புகள், எல்லா பாடுகள் எல்லாவற்றையும் ஒழித்து விட்டு புதிய வானம் புதிய பூமி என்று ஒரு புதிய விதத்தில் ஒரு உலகத்தை உண்டாக்க போகிறேன் அப்படிங்கிறார். அதுக்கு இதெல்லாம் அடையாளம். குருடன் சுகமாகிறது வந்து அது நடக்க போகிறதுங்கிறதுக்கு அடையாளம் இல்லையா? அது நடக்க போகிறதுன்றதுக்கு தானியேல் சிங்கக்கபியில் படுத்து கிடந்ததை பற்றி என்ன சொன்னேன்? படுத்து கிடந்து ராத்திரிலாம் தூக்கிட்டு வெளியே வந்தான். அது எதுக்கு அடையாளம்? ஒரு காலம் வரப்போகுது, சிங்கமும் ஆட்டுக்குட்டியும் ஒன்றா படுத்து உறங்கக்கூடிய காலம் வந்து அதுக்கு அடையாளம் இது. பார்த்துக்க நல்லா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உண்டாக்க போகிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா அவருடைய ஒரிஜினல் டிசைன் அதுதான். அந்த ஒரிஜினல் டிசைனுக்கு திரும்ப கொண்டு வரப்போகிறேன் அப்படிங்கிறார். அப்போ கிறிஸ்தவ விசுவாசிக்கு நல்லா வழங்கணும். அது ஒரிஜினல் டிசைன் வேற, இப்போ இருக்கிறது வேற. இப்போ இருக்கிறது வந்து பாவத்து நிமித்தமாக பாடுகளை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பாடுகள் மத்தியில் ஒரு காரியத்தை நினைவு கூற வேண்டும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் கூட இருக்கிறார். அவர் வந்து நான் பாடுபடும் போது அவர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவர் இல்லை. அதனால தான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கதையை சொல்ல வேண்டிய விதத்தில் சொன்னேன். எப்படி அந்த கதை முடியுது? தூக்கி போடுறாங்க. போடும்போது ஹீட் அவ்வளோ அதிகமாக இருக்கிறதுனால போட்டவனே செத்தான். ஆனால் உள்ள போடப்பட்டவன் சாகலை. அவன் மேலே தீயினுடைய வாசனை கூட இல்லை. ராஜா பார்க்குறாரு, போட்ட பிறகு 4 பேர் உலாவிட்டு இருக்கிறாங்க. 3 பேரை போட்ட பிறகு கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் 3 பேர் தானே போட்டோம், 4 பேர் பார்க்கில் உலாத்துற மாதிரி உலாத்திட்டு இருக்கிறாங்களே, யார் இவர்கள்? இந்த 4வது ஆள் யாரு? தேவகுமாரனை போல இருக்கிறானே, 4வது ஆள் யாருன்னு கேட்குறாங்க. நான் சொல்றேன் யாருன்னு, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஏன் கதை, ஏன் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சம்பவம் இப்படி சொல்லி இருக்குது? வேற விதமா சொல்லியிருக்கலாமே. பெரிய சிலையை பண்ணாரு நேபுகாத்நேச்சாரு, வணங்கலன்னா தூக்கி போடுவேன்னாரு, வணங்க மாட்டேன்னு அவங்க சொன்னாங்க, தூக்கி போடுறதுக்கு ரெடி ஆனாங்க. திடீர்னு பார்த்தா நேபுகாத்நேச்சாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, செத்து போனான்னு சொல்லி தான் எல்லாம் கை தட்டி இருப்போம். ஆஹா, என்ன அருமையாக ஆண்டவர் பாரியா போட்டாரு, போட அவனுக்கு ஒரு போடு போட்டார். அப்படி பண்ணலையே, அப்படி பண்ணியிருக்கலாம். இவனும் நெருப்புக்குள்ளே போட வேண்டிய அவசியம் இல்லை, இவனும் பத்திரமா வீடு போய் சேர்ந்துருக்கலாம். முழு பாபிலோனே ரட்சிக்கப்பட்டிருக்கும், திருந்திருக்கும் அன்னைக்கு. ஆனால் போடுற நேரத்துக்கு இங்கே உயிர் போயிருந்ததுன்னா நேபுகாத்நேச்சாருக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஆகலையே, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார் கடவுள். போடுறான், ஹீட்டை வேற அதிகரிக்க சொல்கிறான், 7 மடங்கு ஹீட்டை அதிகரிச்சாச்சு. போடுறாங்க. போடும்போது போட்டவனே சாகிறான். கத்தர் வேடிக்கை பார்க்குறாரு. உள்ளே விழுந்துட்டாங்க 3 பேரும். கத்தர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார். தேவன் வேடிக்கை ஒன்றும் செய்யலை, தடுத்து நிறுத்தலை, போட்டவங்களை அடிக்கலை. பாபிலோனியர் எல்லாத்தையும் கொண்டு இருக்கலாம், அது இன்னும் ஸ்தம்பிச்சிருக்கான்னா எல்லாம் வழிக்கு வந்திருப்பான், ஊர் உலகமே சரியாயிட்டு இருக்கும். செய்யலையே. அப்படி எப்படி செய்கிறாரு? போடுற வரைக்கும் காத்திருந்து போட்ட பிறகு தம்முடைய குமாரன் அனுப்பி அவர்களோட இருக்க வைக்கிறார். தீயின் உக்கிரத்தை அவித்து போட வைக்கிறாரு. போட வச்சுட்டு வெளியே வர சொல்லுது 3 பேர் என்றார். வெளியே வரும்போது 4 பேரில் 3 பேர் தான் வெளியே வர்றாங்க. ஏன்னா 4வது ஆள் அவரு. வெளியே வந்துட்டாங்க அவங்க. வெளியே வந்த பிறகு அந்த ராஜாவே வாயால் சொல்கிறான். 3ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம் என்ன சொல்கிறான்? இந்த தேவனைப் போல ரட்சிக்கிற இன்னொரு தேவன் இல்லவே இல்லை, வேறொரு தேவன் இல்லை. There is no God that saves like this God. ஏன் இந்த கதை இப்படி சொல்லப்பட்டிருக்குது? ஏன் நேபுகாத்நேச்சார் செத்திருக்கக்கூடாது? ஏன் பாபிலோனிய ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய அழிவு வந்திருக்க கூடாது? ஏன் கர்த்தர் இவ்வளோ போடுறதையே தடுத்து நிறுத்தியிருக்கலாமே, இப்படிலாம் ஆகவே விட்டுருக்க கூடாதே, செஞ்சிருக்கலாமேன்றீங்க. நான் சொல்றேன், கர்த்தர் வேணும்னு எப்படி செஞ்சார்? ஏன்னா இந்த சம்பவமே ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு சம்பவம், சுவிசேஷத்தை சொல்லுகிற சம்பவம். காஸ்பலை சொல்ல முடியாது. இல்லைன்னா காஸ்பல் என்ன? நாம உலகம் என்கிற பாவ உலகம் என்கிற அக்கினி சூளைக்குள்ள நாம போடப்பட்டிருக்கிறோம். பாவம் சூழ்ந்த உலகத்தில் நாம் போடப்பட்டிருக்கிறோம், அதுல போடப்பட்டிருக்கிறோம், அக்கினி சூளையில் இருக்கிறோம். இதுக்குள்ள நம்முடைய ரட்சகர் இறங்கி வருகிறார்.
சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்தவர் இங்கே நமக்கு மத்தியில வந்திருக்கிறார், நமக்கு மத்தியில வாழுகிறார். இங்கே வந்து சிலுவையில மரித்தார், ரத்தத்தை சிந்தினார், ஜீவனை கொடுத்தார். நான் சொல்லுகிறேன், பாடுகளை சந்திச்சிருக்கீங்களா? பாடுகளோடு கடந்து போகிறீங்களா? நான் சொல்றேன், அவர் உங்களோட இருக்கிறார். சாத்ராக் மேஷாக் அதை சொல்றதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால தான் போடுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துருந்தா அப்புறம் குமாரன் அனுப்பி அங்கே இருக்க வச்சு இந்த கதையெல்லாம் சொல்ல வச்சு, ஏன்னா சிலர் இந்த கதையே மிஸ் பண்ணிடுது, நம்ம சண்டே ஸ்கூலில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறது. காஸ்பல் அது சுவிசேஷம். அது என்ன சொல்லுது? எல்லாருமே அக்னி சூளையில தான் இருக்கிறோம். இந்த அக்னி சூளையில நம்ம கூட அவர் இருக்கிறார். அங்க வந்து நம்மோட உலாவுகிறார், நம்மோட நடக்கிறார். He walks with me, talks with me அப்படின்னு பாட்டு பாடுறோம் இங்கிலீஷில். இந்த உலகத்தில் அவர் என்னோடு கூட நடக்கிறார், என்னோட பேசுகிறார், என்னோட உலாவுகிறார். இந்த அக்னி சூளையில எனக்கு ஆறுதல் அவராக இருக்கிறார். அக்னியின் உக்கிரத்தை அவித்து போடுறதுக்கு அவர் உதவுகிறார். இந்த வேதனையை நான் அனுபவிக்காம இருக்கிறதுக்கு அவர் வந்து அதை மாற்றி தருகிறார் எனக்கு. எல்லாம் என் கூட இருக்கிறார். அவர் கொல்லப்படுற நேரம் வந்தா கூட, ஒருவேளை கொல்லப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தா கூட, அந்த சூழ்நிலையிலும் அவர் இருக்கிறாரு. ஒருத்தர் என்னை கொன்னா கூட வெற்றி அவர்களுடையது இல்லை, வெற்றி என்னுடையது. ஏன்னா என் ஆண்டவர் என்னை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறாரு. அவர்கள் எந்த சரீரத்தை கொன்னார்களோ அந்த சரீரத்தை திரும்பி எழுப்பி கனமுள்ள சரீரமாக அதை திரும்பி தருகிறார். அவரை நம்பிதான் சாகிறவங்க கூட சாகிறான். கிறிஸ்துவுக்காக ஜீவனை கொடுக்கிறவங்க கூட அவரை நம்பிதான் ஜீவனை கொடுக்கிறான். இருக்கிறீங்களா? எத்தனை பேர் கர்த்தரை அந்த அளவுக்கு நம்புறீங்க? நான் கர்த்தர் கையில் இருக்கிறேன். ஆகவே எதை குறித்து பயப்படுறதில்லை. கர்த்தருடைய கையில் நானே இருக்கிறேன். என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாம் அவர் கையில் இருக்குது. ஆகவே நான் பயப்படுவதில்லைன்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? இப்படிதான் பாடுகளை பார்க்கணும். சில கிறிஸ்தவங்க கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே வெறும் பாடுகள் அப்படிதான் பிரசங்கம் பண்ணணுன்றாங்க. பாடுகள், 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 வெறும் பாடுகள். ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்லாம் கிடையாது, பாடுகள். நீ நான் ஆசீர்வாதத்தை சொல்கிற பாடுகள் அதான். உண்மையிலே அப்படி கிடையாது. சில நேரங்களில் பாடுபட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ பாடுபடும் போதும் கர்த்தர் நம்ம கூட முக்கியமாக நம்ம கூட இருக்கிறாரு. அந்த பாடுகள் மத்தியில் நம்ம கூட இருக்கிறாரு. அந்த பாடுகள் மத்தியில் நம்ம பலத்தினால் நிரப்புகிறார். அதையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு நமக்கு கிருபை செய்கிறார். அப்போ சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோட தீயில இருந்தவர், அக்னி சூளையில் இருந்தவர். தானியேல் சிங்க கபியில் போடப்படும் போது தானியேலோட ராமுழுக்க தங்கி இருந்தவர், சிங்கங்கள் வாய்களை அடைத்து போட்டவர் அவர்தான் இயேசு. அவர் நம்மோடு கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்ப பாடுகளுக்கு இப்ப புது அர்த்தம் உண்டாயிடுச்சு. அப்ப பாடுகளை வேற பார்வையோட பார்க்குறோம். பாடுகளை பார்த்தோன்னா கடவுள் என்ன ஏன் அப்படி அடிச்சாரு, அவர் மேல எனக்கு ஒரே கோபமா இருக்குது, நான் கேட்குறேன், பேசுறது இல்லை. கிறிஸ்தவன் அப்படி பேசவே மாட்டான். ஏன்னா பாடுகள் இப்போ என்ன ஆயிடுச்சு? பாடுகள் தேவனுடைய கிரியை வெளிப்படுத்துகிறதாய் மாறிவிட்டது. தேவன் இந்த பாடுகளை பயன்படுத்தி தம்முடைய கிரியை வெளிப்படுத்த போகிறார். தேவனை இதுவரை கன்றாத விதத்தில் நான் காணப்போகிறேன். தேவனுடைய செயல்களை இதுவரை கன்றாத விதத்தில் நான் காணப்போகிறேன். ஏன்னா அவர் ரெடிமர், அவர் மீட்பர். மீட்பர்னா என்ன? இழந்ததையெல்லாம் திரும்ப தருகிறவர், திரும்ப மீட்டு தருகிறவர் தான் மீட்பர். இந்த மீட்பர் என்ன பண்றாரு? எப்படி மீட்டு தர்றாரு? வெட்டி கண்ணு கண்ணமாக துண்டு துண்டாக போட்டு நம்மளை சாகடிச்சா கூட திரும்ப மீட்டு தருகிறவர் அவர். நல்ல சரீரமாக, அழியாத சரீரமாக மாற்றி திரும்ப வாழ வைக்கிறவர் அவர். இதை நம்பி தான் ஜீவனை விட்டவர்கள் கூட ஜீவனை விட்டார்கள். இதுக்கு ரொம்ப ஹையர் லெவலாக விசுவாசம் அவசியப்படுகிறது. இப்படிதான் அவர்கள் செத்தார்கள், ஜீவனையே கொடுத்தார்கள் என்று இந்த எபிரேயர் நிருபத்தை எழுதினவர் சொல்லுகிறார். ஒரே ஒரு இது, அதை மட்டும் சொல்லிடுறேன். ஆதியாகமத்துக்கு திருப்பி அந்த வசனத்தை மட்டும் வாசிடுவோம். யோசேப்பினுடைய கதை உங்களுக்கு தெரியும். என்ன பாடுகளை பட்டான் இல்லையா? அவன் செய்யாத பாவத்துக்காக விற்கப்பட்டான். ஒரு பாவம் செய்யலை, எந்த தப்பும் செய்யலை. அநியாயமாக பாடுபட்டவன் சொன்னால் அவனை சொல்லலாம். அநியாயம், அநியாயம், அநியாயம். ஒரு தப்பும் செய்யாமல் போய் மாட்டிக்கிட்டான். விற்கப்பட்டான், அடிமையாக போகிறான் எகிப்துக்கு. ஒரு வீட்டில் போய் அடிமையாக வாழுகிறான். அங்கிருந்து நல்லா கொஞ்சம் மேலே வர்ற நேரத்தில் பார்த்து திரும்பவும் அவனுக்கு அடி உழுது. என்ன பாடு? ஏன்னா உலகம் அப்படிதான். பாடு வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. உலகம் அப்படிதான். கண்டிப்பாக பாடுபடுத்தும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை பாடுபடுத்தாமல் விடாது. அங்கே ஒரு பாடு உண்டாகுது பாருங்க. அங்கே ஒரு பெண்ணுக்கிட்ட மாட்டி அவ தப்பா இவனை குற்றம் சாட்டி செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலில் போட்டு தள்ளுறான். அங்கே 2-3 வருஷம் இருக்க வேண்டியதாக போச்சு. வீணாக போகுது வாழ்க்கை. 2-3 வருஷம் அங்கே போய் கழிக்க வேண்டியதாக போச்சு ஒரு வாலிபன். ஆனால் கடவுள்கிட்ட எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் பாருங்க. அவன் பாவம் செய்ய வாய்ப்பு வந்தால் கூட செய்ய மாட்டேன்ட்டான். கடவுளுக்கு விரோதமாக அது பாவம், என்னுடைய எஜமானுக்கு விரோதமாக பாவம், அதை விட கடவுளுக்கு விரோதமாக இது பெரிய பாவம், நான் செய்ய மாட்டேன்றான். கடவுளுக்காக வாழுகிறான். கடவுள் மேலே எந்த கசப்பும் கிடையாது. ஆங்கர் ட்ராக்ல போல இவன், கில்ட் ட்ராக்லையும் போகல. அங்கே உட்காந்து அழுதுன்னு இல்லை, நான் என்ன பாவம் செஞ்சேனோ எனக்கு இப்படி ஆயிருக்குதுன்னு உட்காந்து அழுகல. கடவுள் எனக்கு ஏன் இப்படி பண்ணாருன்னு அழுகலை. அவன் இந்த 2 ட்ராக்லையும் போல. இந்த வேதம் போதிக்கிற வேற ஒரு ட்ராக்ல அவன் போய்கிட்டு இருக்கிறான். பாடுகளே வேற மாதிரி பார்க்குறான். அவன் எப்படி பார்க்குறான்?
இப்படியெல்லாம் நடக்குது. ஆனால் என்னுடைய ரட்சகர் பெரியவர், அவர் என் கூட இருக்கிறாரு. நான் அடிமையாக இருக்கலாம், ஆனால் அந்த அடிமை கூட கர்த்தர் இருக்கிறாரு. அவங்க வீட்டு அந்த எஜமானே சொல்றான், கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்கிறதை எல்லாரும் சொல்றாங்களப்பா. ஏன்னா நீ தொட்டதெல்லாம் பொண்ணாகுது, நீ எதெல்லாம் எடுத்து என் பிஸ்னஸ் எல்லாம் பார்க்குற எல்லாம் சக்சஸ் ஆகுது, கர்த்தர் உன்னோட இருக்கிறார்னு அப்படியே சொல்றான் பாருங்க. 30ஆம் அதிகாரத்தில் முதல் 6 வசனங்களை வாசித்து பாருங்க, அப்படியே சொல்றான். போத்திபாரே சொல்றான், ஜெயிலில் போறான், அங்கே கழிக்கிறான் காலத்தை. பாடு ரொம்ப பெரிய பாடு மாதிரி தெரியுது. ஆனால் அவனுக்குள்ள ஆட்டிடியூட் எப்படி இருக்குது? கர்த்தர் தம்முடைய கிரியை வெளிப்படுத்த போகிறார். கர்த்தர் இது மூலமாக கண்டிப்பாக தம்முடைய கிரியை வெளிப்படுத்துவார். என் தேவன் இந்த பாடுகளை காட்டிலும் பெரியவர். வெளிப்படுத்தினாரா இல்லையா? ஒரே தூக்கா தூக்கிட்டார், பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டான் அவன். தேசத்திலேயே ராஜாவுக்கு அடுத்தபடியாக இவன் தான் ஆயிட்டான். ஆகி அவனுடைய குடும்பத்தார்லாம் 70 பேர் பஞ்சத்தில் அடிபட்டவர்கள், சோறு இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து எகிப்துக்கு வந்து ஓஹோன்னு வாழுகிறார்கள் இவன் நிமித்தமாக, இவனுடைய பதவி நிமித்தமாக. இருக்கிறதுலே சிறந்த பகுதி அவர்கள் கொடுக்கப்படுறது. நல்லா வாழ்கிறாங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்க. இவர்கள் மூலமாக இயேசு வந்து பிறக்க வேண்டும், இப்படி ஒரு பெரிய பிளானை கர்த்தர் வச்சிருக்காரு. அதனால கர்த்தர் இந்த தீமையை பயன்படுத்தி அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றி அருமையா அவங்க குடும்பத்தையே பிழைக்க வச்சார், வம்சத்தையே பிழைக்க வச்சார். அவங்க அப்பா சாகுறார். யாக்கோபு சாகும்போது சகோதரர்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. அப்பா இருந்த வரைக்கும் ஒன்றும் பண்ணல, நம்மளை உள்ள என்ன வக்கரத்தை வச்சிருக்கானோ அவன், நம்மளை என்ன பண்ணுவான்னு தெரியாது, நம்மளை அவனை விற்று போட்டோமே, கொலை செய்ய பார்த்தோமே, அதெல்லாம் மறந்தா இருப்பான், நிச்சயமாக நம்மளை கொல்லுவான், தலையை சீவிடுவான்னு சொல்லி போய் காலில் விழுந்துடுறானுங்க. நாங்கள்லாம் உமக்கு அடிமை, ஒன்றும் செஞ்சிடாதீங்கன்னு. அவங்க அப்பா செத்த உடனே அவன் கண்ணீர் விடுறான். கண்ணீர் விட்டுட்டு அவங்கள்ட்ட சொல்கிறத பாருங்கள். 20ஆம் வசனத்தில் 50ஆம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் சொல்லுகிறான். கவனிங்க, பாடுகளை எப்படி கிறிஸ்தவர்கள் பார்க்க வேணுன்றதுக்கு ரொம்ப பிரதானமான வசனம் சொல்கிறான். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். தீமை செய்ய, உலகத்தில் தீமை செய்ய நினைக்கிறவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறாங்க. செய்யலைனா தான் இன்னும் உலகத்தில் இருக்கிறீங்களான்றதே சந்தேகமாயிடுது. உலகத்தில் தீமை செய்கிறவர்கள் அதிகம், கண்டிப்பாக செய்வாங்க. தீமை செய்ய நினைத்தீர்கள், சொந்த சகோதரர்கள் கூட செய்வாங்க. அதனால தான் குடும்பங்களில் சகோதர சகோதரிகள் கூட நிம்மதியாக வாழ முடியல, பெற்றோர் பிள்ளைகள் கூட சமாதானமாக வாழ முடியல. ஏன்னா பாவம் நிறைந்த உலகம், அதில் பாடுகள் இருக்கிறது. அதனால தான் அந்த கெட்ட காரியங்கள்லாம் நடக்குது. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஏன்னா அந்த பாவ உலகம் பாவம் ஆளுது இல்லையா, நினைத்தீர்கள். தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடியும். தேவன் பெரிய பிளானை வச்சிருக்கார். நம்ம மூலமாக இயேசு என்கிற ரட்சகரை கொண்டு வந்து உலகத்துக்கே ரட்சிப்பை உண்டாக்க போறாரு. வெகு ஜனங்களை காக்கிற திட்டம் அவருக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் செய்த தீமையெல்லாம் எடுத்து இந்த ரெடிமர், இந்த மீட்பர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் நல்லாக்குறவர். நீங்கள் செஞ்ச தீமையை கூட எடுத்து நன்மைக்கு ஏதுவாக எல்லாத்தையும் மாற்றி அதை நன்மையாக முடிய பண்ணினார். எல்லாம் சொல்லுங்க, நன்மையாக.
முடிய பண்ணினார். எல்லாம் சொல்லுங்க, என் தேவன் தீமையை கூட, என்னுடைய பாடுகளை கூட, நான் அனுபவிக்கிற கஷ்டங்களை கூட நன்மையாக முடிய பண்ணுகிறவர். அப்ப கிறிஸ்தவன் எப்படி பாடுகளை பார்க்க வேணும்? பாடுகள் இருக்குது இந்த உலகத்தில். ஏன்னா பாவத்தின் நிமித்தமாக, பாவ உலகன்றது நிமித்தமாக நிறைய பாடுகள் இருக்குது. ஆனால் நான் எப்படி அதை பார்க்கணும்? கர்த்தர் எனக்கு விரோதமாக இல்லை, அவர் என்னை பாடுபடுத்தலை, பாடுகள் அவருக்கு விரோதமானது, அவர் அதை டிசைன் பண்ணலை, எனக்கு அதை வைக்கல, எனக்கு அதில் உதவி செய்கிறவர், அந்த பாடு மத்தியில் வந்து எனக்கு உதவி செய்கிறவர் அவர், என்னை காப்பாற்றுகிறவர் அவர், என் கூட இருக்கிறவர், என் கூட பயணிக்கிறவர் அவர், எனக்கு பலனாய் அரணாய் இருக்கிறவர் அவர், என்னை காப்பாற்றுகிறவர் அவர், எனக்கு துணையாக இருக்கிறவர் அவர். அது மட்டும் இல்லை, இன்னொரு பெரிய வேலையை செய்கிறாரு. இந்த பாடுகளையே எடுத்து நல்லதாக மாற்றி தந்துடுறார். பேதுருவுக்கு போக போகிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்குது, தீயில வந்து கொண்டாந்து தங்கத்தை போட்டால் தங்கத்துக்கு ஒன்றும் ஆகாது. தங்கத்தில் இருக்கிற இம்பியூரிட்டி, அதில் இருக்கிற அசுத்தங்கள் தான் போகும் மொழிய, எரிஞ்சு போகும் மொழிய, தங்கம் சுத்த பொன்னாய் விளங்கும். தீயில போட்டு எடுக்கப்பட்டால் அது இன்னும் சுத்த பொன்னாய் விளங்கும். இருக்கிற கொஞ்ச நஞ்சம் அசுத்தங்களோட கூட நீங்கி போய் வெறும் தங்கம் மட்டும் மிஞ்சிரும். நான் சொல்கிறேன், அப்போ பாடுகள் நம்மை ஒன்றும் செய்யாது. அதன் மூலமாக நாம சுத்த பொன்னை போல மாறுவோம். நமக்குள்ள அற்புதமான ஒரு மாற்றத்தை அது உண்டு பண்ணும். ஏன் சொன்னா நம்முடைய மீட்பர் அப்படிப்பட்டவர். நமக்கு நடக்கிற பாதகங்களை கூட, கஷ்டங்களை கூட, தீமை செய்ய நினைக்கிறவர்கள் நமக்கு தீமை செய்யும் போது கூட அந்த தீமை எடுத்து அதன் மூலமாக ஒரு நன்மையை உண்டாக்குகிறவர், மிகப்பெரிய நன்மை உண்டாக்குகிறவர் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இருக்கிறார், வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தூரத்தில் அல்ல, அங்க உட்கார்ந்துகிட்டு ரட்சிக்கிறவர் அல்ல, அவர் இறங்கி வந்து தீயின் மத்தியில இருந்து ரட்சிக்கிறவர், அக்னியின் மத்தியில வந்து வாழ்ந்து ரட்சிக்கிறவர். இந்த தேவன் ரட்சிக்கிறது போல எந்த கடவுளும் ரட்சிப்பதில்லை. இதுதான் கிறிஸ்டியன் அவுட்லுக். இதோட முடியல, இன்னும் சொல்ல போறோம். எழுந்து நிற்போம் தயவு செய்து.